நானே வழி சத்தியமும் நித்திய ஜீவன் என்றார். இயேசுவை நம்பி நான் ஜெபிப்பதால் ரட்சண்யம் நான் அடைவேன். அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே என்னை, கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று வாசிக்கிறோம். பங்காக கொடுப்பேன் என்று கூறுவதில் பங்கு என்று சொல்வது சுதந்திரத்தை குறிக்கிறது. இப்படிப்பட்ட பரிசு பெரிய யுத்த வீரர்களுக்கு அல்லது சிறப்பான காரியம் செய்தவர்களுக்கு இனாமாக கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த மனிதருடைய திறமைக்கு பரிசாக நியமிக்கப்பட்ட பிரதேசம் அல்லது ஒரு இடம் அவருக்கு சுதந்திரமாக கொடுக்கப்படும். பிதாவாகிய தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு சுதந்திரம் தருவதாக கூறுகிறார். அவர் எப்படிப்பட்ட விசேஷ காரியம் செய்திருக்கிறார், அவருக்கு இப்படி சுதந்திரத்தை கொடுக்கும்படியாக என்ன செய்தார் என்று சிந்தித்தால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்கும் தேவனுக்கும் எதிரியாக இருந்த மரணத்திற்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தினாலே ஜெயித்தார். சாத்தான் தன் தந்திரத்தினால் மனிதனை பாவத்தில் விழச் செய்து பாவத்திற்கான தண்டனைக்குள்ளாக மனிதனை கொண்டு போகிறான். பாவத்தின் காரணமாக மனிதன் நரகம் செல்வது என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மனிதனின் நிலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை நிறுத்தி அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் பாவமற்றவராக, குற்றமற்றவராக, களங்கமற்றவராக இருந்த போதிலும் சிலுவையில் நமக்காக மரித்தார். கல்லறையில் வைக்கப்பட்டார். அவர் கல்லறையிலிருந்து மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். மரணம், கல்லறை, சாத்தான் இம்மூன்றையும் அவர் ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். அவர் தம்மை விசுவாசித்து ஏற்றுக்கொள்பவர்களுக்கு நித்திய ஜீவன் பெறும் வழியை திறந்தார். இக்காரியத்திற்காக தேவன் அவருக்கு சுதந்திரம் கொடுத்தார். இந்த சுதந்திரம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து மோசே தேவனிடம் கூறும்போது, இந்த ஜனங்கள் உம்முடைய சுதந்திரம், இவர்களை நீர் உம்முடைய பலத்த கரத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் எகிப்திலிருந்து விடுதலையாக்கினீர் என்று சொல்லி கூறுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சுதந்திரம். ஏனெனில் தேவன் அவர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினார். அதுபோலவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நமக்காக நம் பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பாவத்தின் தண்டனையிலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள், பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக்கொண்டவர்கள் அவருடைய சுதந்திரமாய் இருக்கிறார்கள். நீங்கள் அவருடைய சுதந்திரமாய் இருக்கிறீர்களா? நீங்களும் அவ்வாறு அவருடைய சுதந்திரமாக மாற தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன்.